കളനീരഥവന്നിനി കളകണ്ടാത്മജാതി. കണ്ടേ കാളി മഹാകാളി കാളനീരഥവന്നിനി കളകണ്ടാത്മജാതേ ശ്രീ ഭദ്രകാളി നമോസ്തുതേ. ദാരുകാദി മഹാദുഷ്ട ദാനവൗകനിഷൂദനേ ദിനരക്ഷണദക്ഷേ ശ്രീ ഭദ്രകാളി.
ராகுகேது சொல்ற ஏ தோஷ சமதனித ஆத்ம கிரகச்சார சரீர சித்தியர்த்தம் இஷ்ட தேவதா குலதேவதா ஆசீர்வாத வைகாசி அமாவாசை நிவர்த்தி புண்ணியகாலே நவகிரக பூஜாம் சமர்ப்பயாமி. மங்களாய புதாய புதகுரு சனி பிரத்யோ ராகவே கேதவே நமோ நமः.
இந்த பூஜையை பத்திரமா எடுத்துட்டு எல்லாருக்கும் எல்லா ஆசிரியும் கொடுத்து தீர்த்தம் எல்லாருக்கும் பிரபுத்தமாகும். சக்கரதாழ்வார் தீர்த்தம், சக்கரதாழ்வாருடைய கலசம், சக்கரதாழ்வார் அம்பாளுடைய கலசம், மூணு பேர் உட்காந்துருக்காங்க. சக்கரதாழ்வார், ஆஞ்சநேயர், அம்பாள் மும்மூர்த்தியாக அவாகனம் பண்ணி காசிலேருந்து எங்கெங்கே வந்து காசிலேருந்து நீர் கொண்டாந்து இங்கே பூஜை பார்த்தா வந்து ரெண்டு காளி உண்டு. ஒன்று சம்பார காளி, ஒன்று வக்கர காளி. ரெண்டு காளியை எடுத்துக்கிட்டீங்கன்னா சம்பார காளி அதாவது சூனியம், யாவல், பேய், பிசாசுகள், பட் வந்து குடும்பத்தில் சகல விதமான மன கஷ்டங்கள், இப்படி உபாயங்கள் கெட்டு போனவங்களும், கேன்சரு, புற்றுநோய், என்னென்ன நோய் உள்ளே இருக்கிறது, கிட்னி ஃபெயிலரு அனைத்துக்கும் வந்து அந்த அம்பாள் வழிபாடு செஞ்சால் நிவர்த்தி ஆகும். ஆனால் பௌர்ணமி அமாவாசையில் வழிபாடு செய்யணும். பௌர்ணமி அமாவாசையில் இங்கே தங்கியிருந்து அம்பாள் வழிபாடு செய்யாது. பிரதட்சணமாக ஒம்பது சுற்று, அதாவது வலது பக்கமாக ஐந்து, இடது பக்கம் நாலு சுற்று சுற்றணும் அந்த அம்பாளுக்கு. இது வக்ரகாளி. இந்த வக்ரகாளி இந்த அம்மையாருக்கு வந்து பௌர்ணமி அமாவாசை ரொம்ப விசேஷம். இவங்களுக்கு எலுமிச்சை மாலை கட்டி போடுறது, இந்த சம்பிங்க மாலை, எலுமிச்சை மாலை இதெல்லாம் அம்பாளுக்கு சாத்தி வழிபாடு செய்ய. கல்வி, மனக்கோளாறுகள், வீடு மனை கட்டுவது, தொழில் வசியமாக வருது, இதுக்கெல்லாம் வந்து இந்த அம்மையார்கிட்ட ஹோமங்கள், ஹோமம் எல்லா ஹோமமும் இங்கே நடந்துட்டுருக்கு. சுதர்சன ஹோமத்திலேருந்து, சண்டி ஹோமத்திலேருந்து, கணபதி ஹோமத்திலேருந்து, லட்சுமி குபேர ஹோமத்திலேருந்து, சம்பத்தி ஹோமத்திலேருந்து, ஆயுஷ் ஹோமத்திலேருந்து, ஆயுள் ஹோமத்தை வரைக்கும் இங்கே ரொம்ப விசேஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. இதில் நிறைய சாதனை பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர், லட்சங்கள பேர் சொல்லலாம். சாதனை பண்ணி இந்த அம்பாட்ட வந்து பூஜை பண்ணி ஹோமம் பண்ணி ஏழு வாரம் தொடர்ச்சியாக ஏழு பௌர்ணமி ஏழு அமாவாசை தொடர்ச்சியாக வந்தோம்னா நம்ம காரியங்கள் நிவர்த்தியாகி நமக்கு வ எல்லா எதுவும் பிரதிபலன் எதிர்பார்க்காத இந்த அம்மையார் நமக்கு செஞ்சு கொடுக்கறது விஷயம். வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி. வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு ரெண்டு மணி வரைக்கும் அருள்வாக்கு. அதுக்கு பிறகு வந்தால் கிடையாது. பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அருள்வாக்கு ச மாலை ஆறு மணிக்கு மேலே தான் நடக்கும். செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி பன்னெண்டு டு ரெண்டு மணி. பௌர்ணமி இரவு பன்னெண்டு மணி ஜோதி தரிசனம். ஜோதி தரிசனம் முடிஞ்சு பிறகு வந்து தீ சட்டி எடுக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு அம்மனை அழைச்சி அருள்வாக்கு சொல்கிறது. அமாவாசை பகல் பன்னெண்டு மணி ஜோதி தரிசனம், பிறகு அம்மையார் அழைச்சிட்டு அருள்வாக்கு சொல்கிறது. இந்த கோவிலில் இது ரொம்ப விசேஷமானது. நம்ம குறைய என்ன வேணாலும் அந்த அம்மா தீர்த்து கொடு.
என்னோடய பெயர் ஜெயவேணி. நான் வந்து கொடப்பட்டினம் கிராமத்தில் பிறந்து வளர்ந்த இடம் இது. இங்கே வந்து வக்ரகாளி அம்மன் ஆலயம் இருக்குது. வக்ரகாளி அம்மன் ஆலயத்தில் நிறைய நன்மைகள் நடந்திருக்கு எனக்கு அம்மாவால். எனக்கு புருஷனுக்கு வந்து கால் அடிபட்டு நான் அதிக பிரச்சனையில் இருந்தேன். அம்மாவை நாடி வந்தேன். நான் இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்கேன். மன நிறைவோடு நிம்மதியோடு இருக்கேன்.
ஐயா வணக்கம். என் பேர் கோட்டி. எங்கள் ஊர் பேர் வடப்பட்டினம், செய்யூர் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம். இந்த வடபட்டினம் கிராமத்தில் இருக்கிறேன். கொடப்பட்டினத்தில் இருந்தால் வக்கரகாளி அம்மன் கோயில் ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்துக்கு பல பேர் வராங்க, பல பேர் போகிறாங்க, பல பேர் நன்மையோடு போகிறாங்க, நன்மையோடு வராங்க. எந்த ஒரு குறையும் இல்லை. நல்ல அருள்வாக்கு சொல்கிறாங்க அம்மா. எந்த குறையும் இல்லை இந்த கோயிலில். இப்போ இது எங்கள் மருமக பிள்ளைக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை. அதனால் நாங்கள் இந்த கோயிலுக்கு எல்லோரும் சொல்கிறாங்க, இந்த கோயிலுக்கு போனால் எல்லா நோயும் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
வணக்கம். என்னுடைய பேர் ஜெயபாலன். நான் வந்து முகையூர் கிராமத்தில் வசிக்கிறேன். வக்ரகாளி அம்மன் சேஸ்திரம் குடப்பட்டினம் கிராமத்தில் முப்பத்தஞ்சு வருடங்களாக இருக்குது. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். இங்கே இருக்கிற சாமியார் வந்து திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை இரண்டு நாட்கள்லையும் குறி சொல்லுவாங்க. விசேஷ நாட்கள்னு எடுத்துக்கினாக்கா அமாவாசை பௌர்ணமி மிகவும் விசேஷமான நாட்கள். டெய்லியும் மதியம் ஒரு மணிக்கு அன்னதானம் ஒரு முந்நூறு பேருக்கு மேலே அன்னதானம் அம்மன் சேஸ்திரத்தில் நடக்குது. மிகவும் சக்தி வாய்ந்த.